கிறிஸ்தவ வன்னியர் சமூகத்தினரை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பில் சேர்த்திட வலியுறுத்தி kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினரிடம் பேரணியாக சென்று மனு அளிக்கப்பட்டது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜனார்தனன் வழங்க கேட்கலாம். ஜனார்தனன், வணக்கம். முழு விவரம் என்ன?
வணக்கம் கனிமொழி. kallakurichi, Ulundurpet, Rishivandiyam, Sankarapuram ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய கிறிஸ்துவ வன்னியர் முன்னேற்ற நல சங்கத்தின் சார்பில் 3000க்கும் மேற்பட்டோர் வானாபுரம் கூட்டுரோடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பிற்படுத்தோர் வகுப்பிலிருந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பில் சேர்த்திட தமிழக அரசிடம் வலியுறுத்தும் விதமாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். 35 ஆண்டுகால கோரிக்கையை வைத்து வருவதாகவும் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக ஆட்சி அமைத்தால் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என வாக்குறுதி அளித்ததாகவும், ஆனால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் 4 ஆண்டுகள் கடந்து உள்ளதாகவும் கூறி தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவும் திராவிட கட்சிகளுக்கு எதிராகவும் முழக்கங்கள் எழுப்பினர். கோரிக்கைகளை வலியுறுத்தி கிறிஸ்துவ அமைப்புகளைச் சேர்ந்த முன்னணி நிர்வாகிகள் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் சந்திக்க சென்றதால் அவர் சென்னையில் நடைபெறும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இருப்பதால் கோபமடைந்த அவர்கள் அலுவலக வாசலில் முற்றுகையிட்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். இதைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இருந்த ஒன்றிய செயலாளர் சந்தித்து மனு அளித்துவிட்டு சென்றனர். கனிமொழி,
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜனார்தனன்.